உலகெங்கும் இருக்கும் poongaatru நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கங்கள். இப்போ நம்ம முதுமையில எப்படி மகிழ்ச்சியா இருக்கணும்னு பார்த்தோம். அடுத்து ஆன்மீகத்தையும் தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம்னா என்ன? அந்த காலத்துல ஆன்மீகத்தை மறைச்சு வச்சுட்டாங்க. ஏன்னா 10 பிள்ளை பெற்றுட்டு காப்பாற்ற முடியும், ஏழ்மை அப்ப நிறைய இருந்தது, காப்பாற்ற முடியாம காசி ராமேஸ்வரம்னு ஓடி போயிடுவானுங்க. இதுல ஆன்மீகம் சேர்த்தா அவங்க தப்பா கணக்கு போட்டு ஆன்மீகம்னு துறவி சன்னியாசின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அப்படி இல்லை, ஒரு பறவைக்கு 2 இறக்கை இருக்கிற மாதிரி லௌகீகம் ஆன்மீகம் ரெண்டு இது இருக்கு. அதனால இந்த ஆன்மீகத்தை கண்டு யாருமே பயப்படாதீங்க. தயவு செஞ்சு எல்லா மக்களுக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இப்போ ஆன்மீகத்தை வந்து 18 வயசுல உள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு கொடுக்க கூடாது, குழம்பிடுவாங்க. 50 வயசுல இருக்கிறவங்களுக்கும் கொடுக்க கூடாது, அவங்களா விரும்பினா கொடுக்கலாம் அந்த ஞானத்தை. 60 வயசுக்கு மேல அவங்களுக்கு வேலை இல்லை, அவங்க ஃப்ரீயா இருக்கும்போது இதை பத்தி அதுவும் அவங்க கேட்டா தான் இந்த ஞானத்தை கொடுக்கணுமே தவிர்த்து இந்த ஞானத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால ஆன்மீகத்தை பத்தி எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கணும்னா பக்தி மார்க்கம்னா என்ன, ஆன்மீக மார்க்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பக்தி மார்க்கங்கிறது ஸ்கூல் ஃபைனல் படிக்கிற வரைக்கும் தான் அது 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 வேணும், கண்டிப்பா வேணும். கோவில் இல்லாம நம்மளால எதுவும் செய்ய முடியாது. நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம ஜென்ரேஷனுக்கு கோவில் கண்டிப்பா வேணும். அது முடிச்சாதான் நம்ம வந்து காலேஜ் போக முடியும் இல்லையா? காலேஜுக்கு போயிட்டு என்ன பண்றோம், ஆன்மீகம் பார்த்து பிஹெச்டி வரைக்கும் போகலாம். ஆனா பிஹெச்டி கிடைக்காது. ஆன்மீகத்துல மட்டும் பிஹெச்டி கிடைக்கவே கிடைக்காது. யூஜி, பிஜி, பிஹெச்டி எத்தனை வேணாலும் யோசிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். என்ன அடைய முடியும், பகவானாலேயே பார்க்க முடியல. ஆன்மீகங்கிறது ஒரு பெரிய ஓஷன். மனித கண்ணால் பிரபஞ்ச சக்தியை பார்க்க முடியாது. மனிதன் பிரபஞ்ச சக்தியை கண்ணால பார்க்க முடியாது. பஞ்ச பூதங்களையும் தன் கைக்குள்ள அடக்கவே முடியாது. அதோட சக்தியே தனி, நமக்கு தெரியும் அவத்தை பத்தி. இந்த வேறுபாடு என்னன்னா, பக்தி மார்க்கம்னா சராசரி மனிதன் கும்பிடுறது வைக்கிறது அது. ஆன்மீகம்னு என்னன்னா பெற்றியாரை பார்த்து பொறாமை கிடையாது, மெட்டீரியல் ஆசை இருக்காது, அவனையும் ஆத்மாவையே பார்ப்போம். கூடிய மட்டும் அவன் வந்து கடவுள் வந்து என்ன பண்ணியிருக்கான், நான் படைக்கப்பட்ட ஆத்மாவை உடலாலும் மனதாலும் நோகடிக்காம இருக்கிறவன் புண்ணியம் பண்ணினவன், அவன் கடவுளுக்கு அருகில் இருக்கிறான்னு சொல்றார். அதனால இதை வந்து தயவு செஞ்சு நம்ம வந்து மனதுல வச்சுக்கணும். ஆன்மீகம் தெரிஞ்சா என்ன பண்ண முடியும், என்ன லாபம் அப்படின்னு கேட்டா, நம்ம சாதாரண மனிதன் வந்து கனவு காண்றான்னா அது வந்து கண்ணா பின்னா கத்திரிக்கான்னு போகும், நமக்கு நினைவே வராது. ஆனா ஆன்மீகத்துல தீர்க்க தரிசனம் நமக்கு கிடைக்கும். எப்பயாவது நடக்கிறத நம்ம கண்ணு முன்னாடி காட்டும், கடவுளை நேரடியா நம்ம கண்ணுல காட்டும். அந்த ஆத்மாவை பரிசுத்தமா நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும் எப்ப பார்த்தாலும். அந்த ஆத்மாக்குள்ளார ஆங்காரம், பொறாமை, அகம்பாவம், எனக்கு இருக்கு, நான் பெரிய போஸ்ட், அந்த எண்ணமே இல்லாமல் இருந்தால் அந்த ஆத்மா மெருகேறும். எப்படின்னா ஒரு சின்ன பெட்ரூம் லைட்டை வந்து அந்த காலத்துல தொடச்சி சுத்தமா வைப்போம். அந்த சுத்தமா வைக்கும்போது நமக்கும் வெளிச்சம் வரும், சுத்தியும் வெளிச்சம் வரும். அது மாதிரி ஆத்மாவை மெருகேற்ற மெருகேற்ற நல்ல ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல இது கிடைக்கத்தான் கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை. இப்போ பக்தி மார்க்கத்துக்கும் ஆன்மீக மார்க்கத்துக்கும் வித்தியாசம் நம்ம ஓரளவு வந்திருக்கோம். அடுத்த பதிவுல ஆன்மீக மார்க்கத்தை எப்படி கடைபிடிக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.